கழுதைக்கு வாக்கப்பட்டா கணச்சுதான் ஆகணுன்ற மாதிரி இவளுக்கு வாக்கப்பட்டா வீடு வலிச்சுதான் ஆகணும் போல இருக்கே. இந்த வீட்லயாவது இந்த கூத்து நடக்கும். ஆம்பளை வேலைக்கும் போய்கிட்டு வீட்டுலயும் வந்து பொண்டாட்டிக்கு புழுக்க வேலை பாக்குறது.
இப்ப என்ன வேலையை வெட்டி முடிச்சு புட்டீங்கன்னு சொல்லிவிட்டு காலையில எந்திரிச்சதுல இருந்து புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஏண்டி வீட்லயே இருக்கிற 24 மணி நேரமும் அப்படி இருந்துகிட்டும் ஒரு வேலை வெட்டிக்கு போறியா ஒன்னா? அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இது வலிக்குது, அது வலிக்குதுன்னு நம்ம உயிரை போட்டு எடுக்கிற. ஒரு வீடு வாச வலிக்கிறது கூட நான் இருந்து வலிச்சு கொடுக்கறதா இருக்கு உனக்கு.
ஆமா ஆமா, 24 மணி நேரமும் வீட்டில் இருக்கேன் வீட்டில் இருக்கேன்னு சொல்லாதீங்க. மாடை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு சாணி அள்ளி போடுறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு. இல்லைன்னா போங்க, போய் வெளியே அந்த மாட்டு கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விட்டு அதெல்லாம் அள்ளி போடுங்க.
ஆனா ஊனா இதை சொல்லிருடி, ஆனா ஊனா இதை சொல்லிரு.
ஒரு நாள் செஞ்சு பார்த்தா தான் வலி வேதனை என்னன்னு தெரியும். வாயில வடை சுடுறது ஈஸி தான், மாவை போட்டு வடை சுடுறது தான் கஷ்டம்.
மாவை போட்டு வடைச்சுடுவியோ இல்லை என்னையே போட்டு வடைச்சுடுவியோ என்னமோ தெரியல போ. ஒரு தொழிலதிபராக வேண்டியவன் நானு, ஆனா ஏன் தலையெழுத்து இப்படி ஆகி போச்சு.
ஆமா ஆமா ஆமா, இவர் தொழில் அதிபர் அப்படியே ஆகுறாரு. அவன் அவன் தொழில் வச்சு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. அவன் அவனும் உங்களை மாதிரி தானே ஸ்டூடியோ வச்சிருக்காங்க. கல்யாணம் காட்சி காது குத்துன்னு ஒரு நிகழ்ச்சியை விடாம கையில காலில் விழுந்தாவது போய் சேர்ந்துக்கிட்டு எப்படி சம்பாதிச்சிட்டு வரானுங்க தெரியுமா? பொண்டாட்டிங்களுக்கு தங்கத்துல இறக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் 50,000 60,000 70,000 1 லட்சம் கூட சம்பாதிக்கிறானுங்க ஸ்டூடியோ வச்சு. நீங்களும் தான் வச்சிருக்கீங்க ஈ ஓட்டுற ஸ்டூடியோ. அதுக்கு வீட்டுல இருந்தே ஈய ஓட்டுருங்க.
ஏண்டி இப்பதாண்டி என் ஸ்டூடியோ முடங்கி போச்சு. ஒரு காலத்துல அதை வச்சு நம்ம எப்படி இருந்தோம்னு நினைச்சு மறந்துடாத.
ஆமா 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 ஆமா, இவர் ஸ்டூடியோ வச்சு தள்ளுனாரு. வாயை வச்சுட்டு கிருங்க, காலங்கத்துல என் வாயை கிண்டாம வலிச்சு விடுங்க.
நாள்ல ஒரு நாள் உன்னை அடிச்சு உருள விடுறேன் இரு. முட்டை போண்டா வீடை வலிக்கலன்னா அதுக்கு ஒரு கத்து கத்துவா, வலிச்சு விடுவோம்.
என்னடி அம்மா, உன் புருஷனை எம்முட்டு நேரம் ஆகி ஆளையே காணோம். தெரியலங்க அத்தை, அப்பயே வாரேனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். தைப்பூசை வேற, பூ விலையெல்லாம் சந்தையில ஊறுபட்ட விலையா இருக்கும். பூவை பறிச்சு போட்டோம்னா ஏதாவது காசு கிடைக்கும், ஏதோ ஒரு நகை நட்டை வாங்கலாம். இந்த பையன் காலையில இருந்து எங்கிட்டு போனான்னு தெரியல. தோட்டத்துக்கு போங்க நான் வாரேன்ட்டு போனேன். நம்மளும் வந்து பாதி வேலை முடிச்சிட்டோம். இந்த பையல இன்ன வரைக்கும் ஆளை காணோம். வருவாருங்க அத்தை. ஆமா ஆமா, இவன் எங்க வரப்போறான்? இன்னைக்கு நம்ம தலையில மொத்த வேலையும் கட்ட போறான்னு நினைக்கிறேன். அங்க எங்கேயும் போனோமா நின்னு பேசிட்டு வந்தமான்னு இல்லாம கதை கதையா அடிச்சுக்கிட்டு அங்க உட்காந்துருப்பான். ஐயோ வந்துட்டானே. எப்பா ராசா வந்துட்டியா சாமி? இந்த அத்தை கொஞ்ச நேரத்துல என்ன வேலை காட்டுறாங்க பாரு.
அத்தா நீ யாரு, எப்படியாப்பட்ட ஆளு, நான் இருக்கும்போது நீ எப்படி பேசுவ, நான் இல்லைன்னா எப்படி பேசுவேன்னு எனக்கு எல்லாம் தெரியும் தெரியா? எல்லாத்தையும் கேட்டுப்புட்டு தான் வந்திருக்கேன்.
இல்லடாப்பா, சும்மா சும்மா இது வேலை செய்யும் போது கலப்பு தெரியக்கூடாதுல்ல, அதனால தான் பேசிக்கிட்டே வேலை செஞ்சோம்.
நீ பேசிக்கிட்டு வேலை செஞ்சியா இல்ல நான் ஓட்டிக்கிட்டு வேலை செஞ்சியான்னு நான் பாத்துக்கிட்டு தானே வாரேன். ரொம்ப இழிக்காத, முத்து கொட்டிட போகுது.
ஆளுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆத்தா வேற நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்கு. இப்ப எப்படி கொடுக்கறது? அங்க போய் கொடுத்தா இங்க முட்டிக்கும், இங்க கொடுத்தா அங்க ஏதாவது வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது? சரி சரி, எப்படியோ நைஸா கூப்பிடுவோம்.
இவன் என்ன சிக்கனில் கொடுக்குறான், நமக்கா கொடுக்குறான்?
ஒரு நிமிஷம் அங்கிட்டு வா.
அத்தை இருக்காங்க. இவன் என்ன சொல்றான், நம்மள கூப்பிடுறானோ?
வா, உன்கிட்ட தான் வா.
வா வான்றான், எங்கிட்டு வர சொல்றான்னு தெரியலையே. ஒருவேளை மருமகளுக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் இருக்குமோ? அத்தை இருக்காங்க போங்க.
அட வாமா வா.
ஓஹோ, நம்ம பையன் நம்மள தான் கூப்பிடுறான். சரி, முன்னாடி போங்க, வாரேன்.
சீக்கிரம் வந்து சேரு.
அத்தை, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் அந்த பக்கம் போயிட்டு வந்துடவா? போயிட்டு வாமா, போயிட்டு வாமா. போ போ போ. என்ன நம்ம பையன் நமக்கு சிக்கனில் கூப்பிட்டு வாமா வாமான்னு சொல்றான், என்னன்னு தெரியலையே. ஐயோ, எதுவும் பிரச்சனையா பிரச்சனையா என்னமோ தெரியல. மருமவளுக்கு தெரியாம இவன் எதுவும் சொல்ல மாட்டானே. மருமவளுக்கு தெரியாம நம்மளை கூப்பிடுறானா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஐயோ, என்ன ஏதுன்னு தெரியலையே, போவான்.
இந்த ஆள் செய்கிற தொழில் தான் மொத்தமாக முடங்கி போச்சு. இந்த ஆளை நம்பி இனி ஒரு புரோசனமும் இல்லை. இனி நம்மளாவது சுய தொழில் பண்ணி முன்னேறி வரணும். ஒரு மாட்டை வாங்கியாவது பாலை கறந்து ஊற்றி ஊர் முழுக்க ஊற்றி மொத்த பேத்திக்கிட்டையும் நம்ம வருமானத்தை பாத்திரலான்னு பார்த்தேன். நம்ம மாடு வாங்கின நேரமோ என்னமோ தெரியல, சண்டால போய் சிரிக்கிக ஊரில் உள்ள ஒவ்வொருத்தையும் வீட்டில் மாட்டை வாங்கி மாட்டி விட்டாளுங்க. இப்போ இது மாட்டுக்கு சாணி அள்ளி போடவும் வயிற்ற நிறைக்கவுமே என் பொழப்பு போய்கிட்டு இருக்கு. ஏ மாடே, திங்கவும் சாணியை ஒரு பக்கம் போடவுமாவே இருக்கு உன் பொழப்பு. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கூட வீட்டில் இருக்க முடியுது. அந்த வேலை இந்த வேலைன்னு பிண்டு நிமிருது. பேசாட்டுக்கு இந்த மாட்டை வாங்கி கட்டினதுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கல்லை வாங்கி போட்டிருந்தா கூட மாவரைச்சி வித்துருக்கலாம் போல இருக்கு. அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி இதை பண்ணுனா அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலான்னு தான் போகுதே தவிர இதை வச்சு முன்னேறுவோன்ற எண்ணம் மட்டும் நமக்கு வரவே மாட்டேங்குது. இந்த ஒரு ரூமை வலிக்கிறதுக்கு உங்களுக்கு இம்புட்டு நேரமா ஆகுது. நானே அங்கே சாணி அள்ளி போட்டுப்புட்டு அதெல்லாம் கூட்டி தள்ளிட்டு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் இன்னும் தொட்டதையே தொட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ செத்தவங்கையில வெத்தலையே கொடுத்த மாதிரி இழுகு இழுகு இழுகுன்னு.
ஏண்டி போனா போகுது, கைய வலி கால் வலின்னு ராத்திரியில நம்ம உசுரை போட்டு எடுக்கிறியேன்னு உனக்கு வேலை செஞ்சு கொடுத்தா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
டாட்டி சொல்கிற வேலையவே இப்படி தொட்டு தொட்டுன்னு தொட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கடையில் மட்டும் என்னத்தை வேலையை கிழிப்பீங்க? அங்கேயும் இப்படித்தான் இருப்பீங்க.
ஆனா உன்னை என் தொழிலை பத்தி பேசணும்னு வச்சுக்க, உன்னை தூக்கி போட்டு மீச்சு போடுவேன்.
இங்கே மிதிங்க பாப்பா, மிதிச்சு போடுவீங்க. முதல்ல உங்க உடம்புல என்னை தூக்குறதுக்கு தெம்பு இருக்கான்னு பாருங்க.
அண்ணே அண்ணே. ஏய், எவனோ வந்துட்டான் போல இருக்கு. இந்தா இந்தா இங்க வா.
அதெல்லாம் முடியாது.
எவனோ வந்துட்டான்டி. இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைச்சேன், நீ ஒரு மாய நினைப்பாங்க. வா.
ஒன்றும் குறைச்சல் இல்லை, நவருங்க.
என்ன வேலை செய்யற? இழுகு இழுகு இழுகு. செத்த வெங்கையில வெத்தலையே கொடுத்த மாதிரி ஒரு வேலை எடுத்து டக்குன்னு முடிக்கணும். தொட்டுக்கிட்டே இருக்கிறது 24 மணி நேரமும். அப்புறம் தண்ணிக்குள்ளேயே இருந்துபிட்டு கையை வலி கால் வலி நம்ம உயிரை எடுக்க வேண்டியது.
பாத்தியா இந்த ஆளுக்கு கொழுப்ப?
அண்ணே.
இவனா?
ஆ வாப்பா. என்னண்ணே காலங்கத்துல ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அத்தாச்சி பாவம் இல்லையா? எதுக்கு அவங்கள வேலை வாங்கிட்டு இருக்கீங்க? என்னப்பா பண்றது, பொண்டாட்டிங்களை அதட்டி உதட்டி வைக்கலன்னா புருஷமார்களெல்லாம் இலக்காரமா நினைச்சிடுறாங்க. அதனால தான் புருஷன் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், தலையில ஏறி தபையிலாவே வாசிச்சிருவாளுங்க. அதனால தான் அடக்கி உடக்கி வைக்கணும் ஐயா.
அதெல்லாம் இருக்கட்டும், சீட்டு காசு கொடுத்தோமே, உன்னைய நம்பி தானேப்பா சீட்டு போட்டோம். அந்த காசை கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்கு கொஞ்சமாவது இருந்துச்சா? தீபாவளி முடிஞ்சு 80 நாள் ஆகி போச்சு. ஒரு வருஷமே ஆனாலும் காசு கொடுக்க மாட்ட போல இருக்கே.
ஏக்கா ஏக்கா தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க அக்கா. நான் தராம ஒன்றும் இல்லை, வேணும்னு தராமலும் இல்லை. கொடுத்த இடத்துல தூக்கிட்டு ஓடிட்டானுங்க. அவனை கண்டுபிடிக்கவே எனக்கு இத்தனை நாள் ஆகி போச்சு.
வருஷம்லாம் பிள்ளைங்களுக்கு ஒரு துணி எடுக்க முடியல, தீபாவளி பொங்கல் எதுவும் இல்லை எங்களுக்கெல்லாம்.
என்ன நீங்களும் தொழில் பண்றீங்க, உங்களுக்கே தெரியும் தொழில்னா ஆயிரம் கஷ்டம் இருக்கும்னு.
தொழில் பண்ணி கிழிச்சாரு.
சரிப்பா சரிப்பா, புரியுது புரியுது, புரியாம என்ன?
எப்படியோ இப்பதானே அவன் சிக்குனா. அதுதான் அவன்கிட்ட தூக்கிட்டு போன பணத்துல இருந்து எல்லாருக்கும் எவ்வளவு எவ்வளவு தரணுமோ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் தந்துகிட்டு இருக்கேன்.
ஐயோ என்னப்பா இப்படி வெளியவே நின்னுகிட்டு இருக்க? வாயா வாயா, வந்து உள்ள உட்காரியா வாயா.
பாத்தியா, காசுனா பேய் மாதிரி போவா என் பொண்டாட்டி.
ஏங்க தம்பி நின்னுகிட்டே இருக்கு, போங்க போய் ஸ்டூல் எடுத்துட்டு வாங்க.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, காசை கொடுத்துட்டு போகணும். ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய்கிட்டு இருக்கேன்.
இல்லப்பா, நானும் ஏதோ தெரியாம பேசிவிட்டேங்க தம்பி, தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லைங்கக்கா இருக்கட்டும், எல்லாரும் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க என்னமோ நான் காசை தூக்கிட்டு ஓடுனேன்னு. நம்ம கிட்ட இருந்து தூக்கிட்டு போனது நமக்கு தானே தெரியும். இருங்க தரேன், இந்தாங்க.
தம்பி 1,00,000 ரூபாய் சரியா தானே இருக்கும்?
அக்கா அதெல்லாம் சரியாதான்க்கா இருக்கும், வேணும்னா எண்ணி பாத்துக்கோங்க.
சரிங்க தம்பி.
எண்ணி பார்க்கணும் என்ன எண்ணி பார்க்கறது? உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கியா?
சரிங்கண்ணே, அப்ப நான் போயிட்டு வரேன். அக்கா போயிட்டு வரேன்க்கா.
என்னப்பா போயிட்டு வரேன்ற? அக்கா சமைச்சிட்டேன், சாப்பிட்டுட்டே போயா.
காலங்காத்தால இருந்து என்னைய தான் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கா, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு. இவ சமையல் செஞ்சுட்டாளாம். கட்டின புருஷன் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே வீட்டில் இருக்கான், வாய்க்கு ருசி சமைச்சு போகணும்னு ஏதாவது இருக்கு? அன்னைக்கு நாளும் நம்ம போய் கறி எடுத்துட்டு வந்து நம்மளே சமைச்சு கொடுக்கறதா இருக்கு.
ஐயோ இருக்கட்டும்க்கா, போயிட்டு வரேன்க்கா. போயிட்டு வரேங்கண்ணா.
இந்த தடவை வரும்போது சாப்பிட்டுட்டு தான் போகணுப்பா, இல்லைன்னு வச்சுக்க அக்கா மனசு நொந்து போகுது.
ஆ சரிங்கக்கா. சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, காலையிலேயே என் கையை அரிச்சது. உள்ளங்கை அரிக்கும் போதே ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது, கையில காசு வந்து கொட்ட போது நினைச்சேன். அதே மாதிரி நடந்து போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ போட்டதெல்லாம் போதும். உன் தம்பிக்கிட்ட இருந்து 1 லட்ச ரூபா வாங்கினல, அந்த காசை முதல்ல போய் கொடுத்துட்டு வா.
கேருங்க, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். நீங்க வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க.
ஏண்டி நீயே வேணும்னு சீட்டை போட்டு போட்டு அவன் கொண்டு போயிட்டான்னு ஏமாந்து போட்டு கம்முன்னு இரு, போனா போய் தொலையுதுன்னதுக்கு நான் என் தம்பிக்கிட்டையாவது போய் காசை வாங்கிட்டு வரேன்னு அங்க போய் உக்காந்துருந்து வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்பதான் கையில காசு வந்துருச்சு, அவங்க கிட்ட வாங்கின காசை கொடுக்க வேண்டியதானே, அவனே கடனை உடனே வாங்கி இல்ல கொடுத்துருக்கான்னு சொன்னேன்.
என் தம்பி காசை தானே வாங்கியிருக்கேன், இல்லை வேற யாருக்கிட்டே போய் வாங்கியிருக்கேனே? அக்காவுக்கு இது கூட செய்ய மாட்டானா அவன்? அதெல்லாம் அவன் ஒன்றும் நினைக்க மாட்டான். நீங்கள் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. ம் ம் நான் அந்த காசை வச்சு என்னென்ன பண்ணணும்னு இருக்கேன். பத்தான் போய் கொண்டு போய் கொடுக்கணுமாம்ல, கொடுக்கணும். ஏற்கனவே இங்கே சம்பாரிச்சு வாழுது. தினமும் 150 ரூபா கொண்டு வரதே அந்த பெரிய புண்ணியம். அதுலேயும் வேற வாடகை கட்டணும், லொட்டு லொசுக்குன்னு கரண்ட் பில்லு கட்டணும், அது இதுன்னு மொத்தத்தையும் வாங்கிட்டு போயிடுறீங்க. நீங்கள் கொண்டு வர காசுல குடும்பம் நடத்தி கிழிச்ச மாதிரி தான். அதனால தான் நானே ஏதோ தானம்னு வச்சு புரட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் உங்கள் பையன் இன்னும் சுத்தம். 10 வீட்டுக்கு போய் 10 பாத்திரம் தேய்ச்சா கூட 10,000 சம்பாரிச்சிடலாம் போல இருக்கு. இந்த எரும மாடு படிச்சு முடிச்சு போட்டு இன்ன வரைக்கும் இந்த வீட்டுல இருந்து பக்கத்து வீடு போக மாட்டேங்குது.
போதுன்ற மனமே பொன்செய் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுவா போதுன்ற மனசே இல்லை. எப்படியா இருந்தாலும் காசு சேர்க்கணும்னு பேயா அலையிறாப்பா. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், இல்லைன்னா அதுக்கும் வேற ஆடுவா.
என்னங்க அத்தை இருக்காங்க வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. அத்தை என்ன நினைப்பாங்க? அத்தை இருக்கும்போதே உமான்னு கூப்பிட வேண்டியதானே. அதுல வேற சைகை வேற சைகை.
அடியே, அம்மா இருக்கும்போது பொண்டாட்டியை மட்டும் தனியா கூப்பிட்டு அவளுக்கு பிடிச்சதை செய்யறதே ஒரு தனி சுகண்டி. உன்ன மாதிரி டியூப் லைட்டுக்கெல்லாம் அதெல்லாம் புரியாது.
ம் எனக்கு மட்டும் தனியாக கொடுத்து என்ன ஆக போகுது? அத்தையும் மாமன் தானே, அவங்களுக்கும் கொடுத்துருக்கலாமே.
அது காலத்துக்குலாம் அவன் புருஷன் எல்லாம் செஞ்சாச்சு. உன் புருஷன் உனக்கு செய்யணும்லடி, அதுக்காக தாண்டி உன்னை தனியா கூப்பிட்டேன்.
அப்படி என்ன இருக்கு?
எனக்கு பிடிச்சது ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு.
எனக்கு பிடிச்சதா? என்ன அதுங்க?
சொல்லு.
புடவையா?
ஆமா, நீ அப்படியே புடவை வாங்கி கொடுத்தா கட்டி தான் தள்ளிடுவ. வேற
வேற நகையா?
ஆமா, வாங்கி கொடுத்த 2 பவுனையே கழுத்துல போட்டு ஆட்டுற பீரோல வச்சு பூட்டி போட்டு உனக்கு நகை வேறையா? நகை அதுவும் இல்ல, வேற.
வேற என்னதுங்க?
அடியே, பொட்டு பூவு நகை அதை தவிர வேற திங்கிறதுக்குன்னு எதுவும் சொல்ல மாட்டியா?
பிரியாணியா?
மரியாதையா சொல்லிவிட்டேன். அது பெரிய பெரிய ஐட்டமா சொல்லாது, சின்ன ஐட்டமா சொல்லு.
போங்க, நீங்க திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிருவேன்னு சொல்லிட்டேன்.
சரிடி சரிடி குந்தாணி, உடனே கோவம் வந்துரும் மூக்குக்கு மேல. உனக்கு பிடிச்சது ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், கண்ணை மூடு பாப்போம்.
என்ன அது?
அடியே, நீயும் சொல்ல மாட்ட, நான் சொல்றதையும் செய்ய மாட்டேன். கண்ணை மூடுனே.
சொல்லுங்க.
சைடு கண்ணால எல்லாம் பார்க்க கூடாது, நல்லா இறுக்கமா முடிக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ மூடிக்கிட்டேன், காட்டுங்க, இல்ல கொடுங்க.
என்னன்னு சொல்லு பாப்போம்.
ஏங்க, இது எனக்கு பிடிச்சதுதான். ஐ, இழந்த பழம், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும்?
சின்ன வயசுல நம்ம எல்லாம் வேட்டைக்கு போவோம்ல, அப்ப கூட நீ சொல்லுவல்ல, ஐ இழந்த பழம் கீழே நிறைய விழுந்து கிடக்கடி போ மாதிரி எடுத்து சாப்பிடுவோண்டி அப்படின்னு சொல்லி கீழே விழுந்ததெல்லாம் கழுவி கழுவி தொடச்சு தொடச்சு சாப்பிடுவியே.
இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எல்லாமையா இருக்கும்.
எப்படிங்க?
ஏண்டி, என்னைக்கு நீ பாவாடை தாவணி போட்டியோ அன்னைக்கே உன் மேல எனக்கு ஒரு விருப்பம் தான். ஆனா என்ன பண்றது, உங்க அண்ணங்காரி என்னை தப்பா எடுத்துக்க கூடாதுன்னு தான் எதையும் வெளியே காட்டிக்காம இருந்தேன். இந்தா சாப்பிடு. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா தழுக்கிறியே தவளை கொட்டாயா.
டேய் டேய் டேய்,
ஐயோ ஆத்தா வந்துருச்சே.
அத்தை, அது அது இவர்தான் அத்தை கூப்பிட்டார். ஏண்டா அப்ப காட்டுல வச்சு சிக்னல் கொடுத்ததெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு தானாடா, எனக்கு இல்லையாடா?
நான் சிக்னல் கொடுத்தனா?
டா, தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவள இங்க வாமா இங்க வாமான்னு கூப்பிட்டேன். நானும் என்னவோ ஏதோ பிரச்சனையோ நினைச்சு பயந்து அடிச்சு ஓடி வந்தா நீ இந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கியாடா?
நான் எப்ப உன்ன கூப்பிட்டேன்? என் பொண்டாட்டியெல்லாம் கூப்பிட்டேன் வா வா வான்னு.
பெத்தவ அங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பொண்டாட்டிக்கு மட்டும் நைஸா வாங்கிட்டு வந்து கொடுக்குற. அந்த அளவுக்கு ஆகி போச்சுல உனக்கு.
ஆமா ஆமா, நான் அப்படியே பிரியாணியும் அதுவும் இதுவும் வாங்கி கொடுத்துட்டேன். அங்கிட்டு போனேன், சரி இவளுக்கு பிடிச்ச இலந்த இருந்துச்சேன்னு பறிச்சுட்டு வந்தேன். அதுக்கு இப்படி ஒரு ஆட்டமா? போத்தா போத்தா, சின்ன சிறுசுங்க அப்படியே சந்தோஷமா இருப்போம். அதுக்குள்ள வந்து நீ காலம் முளைக்கிற பத்தியா? உன் புருஷன் இருக்கும்போது உன் புருஷன் அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு, என் பொண்டாட்டிக்கு அதை செஞ்சா மட்டும் உனக்கு மூக்கு மேல கோவம் வருதா?
என்ன ஆனாலும் என் புருஷன் மாதிரி வர முடியாது, போடாங்கிட்டு. அத்தை, நீங்களும் எடுத்துக்கோங்க அத்தை. நான் அவர்கிட்ட சொன்னேன், அவரு தான் என்னைய மட்டும் கூப்பிட்டு கொடுத்தாரு. நான் வந்து வேணும்னு பண்ணல அத்தை. ஏண்டியம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடியம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த காலத்துல உங்க மாமே என் மாமியார் இருக்கும்போதும் சரி, அவங்க இல்லாத போதும் சரி, எனக்கு அதே இதுன்னு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. என்னை சாப்பிட வச்சு அழகு பாப்பாரு. என் பையன் உடம்புலயும் அந்த ரத்தம் தானே ஓடுது, அவனுக்கு இல்லாமையே இருக்கும். சரி சரி சாப்பிடுங்க, நான் போய் வேலையை பாக்குறேன்.
அதை என் ஆத்தாவே சிக்னல் கொடுத்துருச்சுல்ல, சாப்பிடு.
போங்கங்க, ரொம்ப அசிங்கமா போச்சு. என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
உன்னை பத்தி ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, நீ சாப்பிடு.
கீழே போற பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு தெரியலையே. சரி பாப்போம்.
அதனாலதான் அந்த அக்கா வரல இன்னைக்கு வேலைக்கு. சரி சரி. நானும் முதல்ல மாதிரி உங்ககிட்ட பேசுறது இல்ல ராசமாக்கா. ஆமா, புள்ளைய போய் பாலங்கணத்துல தள்ளிட்டேன்னு சொல்லி என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா நல்லா தான் வச்சுக்கிறான், அவன்கிட்ட இருக்கிற வசதியை பொறுத்து. இன்னைக்கு கஷ்டப்படுறாங்கன்னா எப்பயும் கஷ்டப்பட்டுக்கிட்டேவா இருப்பாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனும் நல்ல நிலைமைக்கு வருவான் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு நான் செஞ்சது நல்லதுன்னு புரிஞ்சுக்குவாங்க. ஆமா, நல்ல வசதியா இருக்கான், சொந்த தொழில் பண்றான், கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொல்லி தான் நம்மளும் பிள்ளைங்களை கட்டி கொடுக்குறோம். கட்டி கொடுத்தோன்னே அவனுக்கு வேலை போயிருது இல்லையா, வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, நிம்மதி இல்லாம போயிருது. எத்தனையோ பேர் எம்புட்டு எம்புட்டா வரதட்சணை போட்டு கட்டி கொடுத்து பிள்ளைங்க அது இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்குதுங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது எதுவுமே இல்லைனாலும் தங்க தங்கமா தாங்குறானேன்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்களா? அதை விட்டுப்புட்டு உங்ககிட்ட முறைச்சிக்கிட்டு திரியிறாங்க. வீடு எத்தனை நாளைக்கு இந்த முறப்புன்னு பார்க்கலாம். அது சரி, அங்கிட்டு நிக்கிறது உன் புருஷன் அவர் மாதிரியே இல்ல, பஸ்ஸுக்கு நிக்கிறாரு போல இருக்கு.
எங்க
பஸ்ஸுக்கு நிக்கிறாரா? இந்த மனுஷன் எங்கிட்டு போறாரு? இந்த இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் பார்த்துட்டு வாங்க.
சம்பளமும் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலை செஞ்சது கூலியை கொடுத்திருந்தாலாவது அவனுக்கு ஒழுங்கா கட்டி இருக்கலாம். அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம இப்படி கடன்காரனுக்கு பயந்து பயந்து வாழ்றதா இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இந்த என்ன எங்கிட்ட கிளம்பிட்டீங்க?
ஆமாண்டி, போகும்போதே எங்க போறேன்னு கேளு, நல்லா விளங்கும் போற காரியம்.
என் வாய் அடக்கிறதுக்கு தான் இங்க இருக்கும். என்ன வண்டியை விட்டு விட்டு வந்து நிக்கிறீங்க? எங்க போறதா இருந்தாலும் வண்டியில போவீங்க. ஏன் வண்டி எதுவும் ரிப்பேரா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஊர் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஊர் வரைக்கும் போறீங்களா? எங்க?
எங்க நொங்கன்னு தான் கேட்டுக்கிட்டே இருப்பியா? போயிட்டு வந்து சொல்றேன்.
என்ன உங்க அக்கா வீட்டுக்கா?
அதெல்லாம் இல்லை,
எழுதி ஒட்டி இருக்கேன் அக்கா வீட்டுக்கு போனேன். கடன்காரன் வந்தான், நான் அப்படியே வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். என் பொண்டாட்டி முந்தானியில மறைஞ்சுக்கிட்டே போய் சொல்றீங்களோ?
நீ வேற. அவன் கிடைச்ச எங்க அக்கா காசு கொண்டு வந்து தரேன்னுச்சு. அதான் அது என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு தான் வருவோமே. அதுவும் இல்லாம போனதுல இருந்து அக்கா கிட்ட பேசவும் இல்லை ஒன்றும் இல்லை. அதான் என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன். அக்கா வேற எதுவும் பிரச்சனையா என்னமோ தெரியல. மாமா வேற மூஞ்ச முறுக்கிக்கிட்டு தான் என்னைக்கு பேசுவாரு வைப்பாரு. அக்காவை திட்டிக்கிட்டு தான் கிடப்பாரு. அதனால எதுவும் சண்டையா என்னமோ தெரியலையே. உனக்கு கிடக்க ஒன்றும் ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோன்னு.
மொத்தத்துல பாசன்ற பேர்ல வேஷம் போட்டுக்கிட்டு போறாரு. போயிட்டு முகத்துல கறியை பூசிக்கிட்டு வரட்டும்.
சரி சரி, பிள்ளைய பார்த்துக்க, போயிட்டு வாரேன்.
ஆ எப்ப வருவீங்க?
இப்பதான் போறேன். போகும்போதே எப்ப வாரீங்கன்னு தான் கேப்பியா? போயிட்டு வந்து சொல்றேன், சரியா? பிள்ளைய பாத்துக்க.
சரி சரி, உங்க அக்காவும் மாமா எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. சரியா? போயிட்டு பத்திரமா வாங்க. நானும் போய் வேலையை பார்க்கறேன்.
சரி சரி. உனக்கு எதுவும் கூலி வந்துருச்சுன்னா அந்த கடங்காரன் எதுவும் வீட்டுக்கு வந்தா பார்த்து கொடுத்துரு, யார்ட்டையாவது கைமாத்துக்கு வாங்கி. ஆ?
வெள்ளம் திங்கிறது ஒருத்தனா, விரல் சூப்புறது இன்னொருத்தனா. ஒருத்தி கொண்டாட்டமா இருக்கிறதுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு இப்ப நான் அங்க அந்த கடனை அடைக்கிறது கலையிறதா இருக்கு.
இவ அன்னைக்கு காசு கொடுத்துருந்தா நான் எதுக்கு ஊர்ல போறேன், நான் போய்கிட்டு கடை வாங்குறேன். இவ நகையை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால தானே இன்னைக்கு நான் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். பஸ்ஸுக்காரன் எத்தனை மணிக்கு வருவான்னு தெரியல. சி.
இந்த வீடா?
ஆமா மகா, இரு கூப்பிடுறேன். பாட்டிமா, பாட்டிமா, பாட்டி,
யாருங்கப்பா? யாரு வேணும்?
பாட்டி, சந்தோஷம் வந்திருக்கேன்.
சந்தோஷம் இரு பேராண்டி வாரேன். வாங்க வாங்க. இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு வழி தெரிஞ்சதா? எல்லாரும் வருவீங்கன்னு அம்புட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் வாரீங்க. வாங்க வாங்க. யாரும்மா மகா?
இது என்னோட மனைவி, இது என் தங்கச்சி.
நல்லா இருக்கீங்களா பாட்டி? நான் நல்லா இருக்கேம்மா. அழகா இருக்க. மகான்னு பேருக்கு ஏத்த மாதிரி நல்ல மகாலட்சுமி கணக்கா இருக்க. இந்த புள்ளைய கட்டிக்கணும்னு தானே என் பேராண்டி அம்புட்டு கஷ்டப்பட்டான். பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல குணமுள்ள புள்ளதான். முகத்தை பார்க்கும்போதே தெரியுது. சரி உள்ள வாங்க சாமி, உள்ள வாங்க.
இந்த வரேன் பாட்டி.
போன வாரம் வருவீங்கன்னு அம்புட்டு ஆசையா இருந்தேன். அப்புறம் சந்தோஷம் தான் சொன்னா அப்படி அவெல்லாம் அவங்க வீட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு. எல்லாரும் கிளம்பிட்டாங்களாமா? எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சரியா சரியா, வாங்க வாங்க. போன வாரம்னு நினைச்சேன், இந்த வாரம் தான் கோழியே அடையில மூடி வச்சிருக்கேன். வந்தா அறுத்து குழம்பு போய் போகணும். நீங்க வாரிகளா என்னன்னு தெரியல. ஒத்தாளா அம்புட்டி ஆக்கி என்னால தனியா சாப்பிட முடியாது. அதான் எதுவும் செய்யல. இன்னும் கொஞ்ச நிமிஷத்துல எல்லா வேலையும் செஞ்சிடறேன். ஒடியாங்க ஒடியாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
என்ன இங்க வந்து உட்காந்துட்ட? வா வந்து வேலையை பாரு.
ஏ நீ வேற கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. தலையெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு.
தலை சுத்துதா? இப்ப என்ன பண்ணணும்?
ஓ தலையெல்லாம் சுத்துதே.
ஆமா ஆமா, வேலை வெட்டின்னு போனாலே தலை சுத்துறது என்ன, கையை காலு உடம்பு மொத்தமும் சேர்ந்துக்கிட்டு இல்ல சுத்தும்.
ஏய் நீ வேற கம்முன்னு இரு.
நான் வேற கம்முன்னு இருக்கிறதுனால தான் நீ இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் உங்க அம்மா மாதிரி வாய் கிளிய பேச ஆரம்பிச்சேனாதான் நீ அடங்கி உடங்கி உக்காந்துருப்ப போல இருக்கு. தலை தானே சுத்துது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆணியும் சுத்தியும் அங்கே எடுத்து வச்சிருக்கேன், வா தலையில வச்சு ஒரே அடி, இனி என்னைக்கும் தலை சுத்தாது.
ஏய் என்னடி சொல்ற?
என்ன என்ன உங்க அம்மா கிட்ட வீரவசனம் பேசிட்டு நான் பாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். வேலை செஞ்சிருவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோன்னு. நீ ஒரு கலக்க போய் தூக்குன உடனே உனக்கு தலை சுத்துது, கையை வலிக்குது, வாந்தி வருதுன்ற. ஆ, நீ என்ன மசக்கியாவா இருக்க? இல்லை மசக்கியாவா இருக்க சொல்லு.
ஏய் ஏன்ல இப்படி படுத்துற?
இங்கே பாரு, இப்போ வரைக்கும் உனக்கு தெரியாது நான் சொல்கிறது வைக்கிறது எல்லாம். நாளைக்கே உன் தம்பிக்கு கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, அவன்லாம் நல்லா படிக்கவும் மாட்டான். ஆனாலும் உங்கள் அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு நல்லா வசதியானவளை கல்யாணம் பண்ணி வந்துட்டான்னு வச்சுக்கோ, நாளைக்கு நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்ம தொழிலை செஞ்சு தான் நம்ம முன்னேற முடியும். படிப்பும் போச்சு, இனி எல்லாமே போச்சுன்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ண முடியாது.
ஊர்ல பல போருக்கும் வாருக்கும் ஒரு பொண்ணு தான் காரணம்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்ப புரியல அந்த டைலாக், இப்ப புரியுது.
என்ன புரியுது?
இல்ல புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதைன்னு சொல்லுவாங்கல்ல, நீ வந்ததுனாலதான் என் வாழ்க்கையே இந்த நிலைமைக்கு ஆனிச்சு. இப்ப என் வாழ்க்கையை நேரம் நெட்டுக்கிட்டு நிக்க வைக்கிற மாதிரி பண்ணி பேசுற பத்தியா, அதை நினைச்சேன்.
சரி சரி, பேசுனா பேசிக்கிட்டே இருப்ப. வா, வெட்டி நாய் அடித்தது போதும், வேலை வெட்டியை பார்ப்போம்.
ஐயோ வேதாள மாதிரி கழுத்துல புடிச்சு தொங்குறாளே, ஒரு நிமிஷம் நவர்றாளா? என்ன பண்றது எது பண்றதுன்னே ஒன்றும் புரியல. கடங்காரனுக்கு பயந்துக்கிட்டு வார்த்தையும் சொல்ல முடியல, ஒன்றும் சொல்ல முடியல. அதை நினைக்கிறதா இல்லை அக்காவுக்கு காசு கொடுக்கறதுக்கு நான் வேற லேட்டு பண்ணிவிட்டேன், அதனால மாமா அக்காவை பிடிச்சி அடிச்சு கிடிச்சு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிவிட்டாருன்னு ஒன்றும் தெரியலையே. போனு இத்தனை நாள் சுவிட்சாப்பில் போட்டு வைக்காதே. ஐயோ கடவுளே, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே.